Praise the Lord. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென் சொல்லுவோமா? 1 பேதுரு 5:7 வாசிக்கிற பொழுது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அல்லேலூயா. இந்த வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுகிறது? கவலை கொள்ளாதிருங்கள். நீங்கள் கவலைப்படுவதனால் ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ உங்களால் முடியாதல்லவா? ஆகவே கவலைப்படாதிருங்கள். எதை குறித்து கவலை கொள்ளுகிறீர்கள்? உங்கள் கடன் பாரங்களை குறித்தா? உங்கள் வேதனைகளை குறித்தா? உங்கள் வியாதிகளை குறித்தா? திருமணம் தடையாகி போய்கொண்டிருக்கிறது, வயது சென்று கொண்டிருக்கிறது என்று திருமண காரியத்தை குறித்தா? வீட்டுக்கு பவுண்டேஷன் போட்டாயிற்று, பல வருடங்கள் ஆயிற்று, வீட்டை கட்ட முடியவில்லை என்ற கவலையா? உங்கள் வியாபாரத்தில் தோல்வி, அதனால் கவலைப்படுகிறீர்களா? இல்லை பல வருட வியாதி படுக்கையை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? படிப்பிலே முன்னேறி செல்லாத உங்கள் குழந்தையை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? படித்து முடித்தும் வேலை கிடைக்கவில்லை என்ற கலக்கமா? எதை குறித்தும் கவலை கொள்ளாதிருங்கள். புத்திர சந்தானம் இல்லை என்று கலங்குகிறீர்களா? கவலையே வேண்டாம். கவலை அவர் மேல் வைத்துவிட்டு ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்க. என் ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் கவலைகளுக்கு ஒரு முடிவாய் வருவார். ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? அன்பின் பரலோக பிதாவே, கவலையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் உம்முடைய சமூகத்திலே வருகிறேன் சுவாமி. இவர்களுடைய பலகீனங்கள் நீங்கட்டும். இவருடைய கடன் பாரங்கள் இவர்களை விட்டு விலகட்டும். வியாபார தோல்விகள் இவர்களை விட்டு மறையட்டும். திருமண தடைகள் இவர்களை விட்டு விலகட்டும். இவர்கள் எதிர்பார்க்கிற சகல மேன்மையும் பரத்திலிருந்து உண்டாயிருக்கட்டும். புருஷன் மனைவிக்குள் நல்லிணக்கம் இல்லாதபடியால் கவலை மறையட்டும் சுவாமி. மாமியார் மருமகளுக்குள்ளே சண்டை, இதனால் கவலைகள். உற்ற உறவுகள் கைவிடுகிறார்கள். பணம் வாங்கின நண்பன் ஏமாற்றி இருக்கிறான், கவலை. இந்த கவலைகள் எல்லாம் எடுத்து விடுங்கப்பா. வாழ்க்கையிலே சமாதானமற்று தவிக்கிறார்களே, இவருடைய கவலைகள் மறையட்டும். இன்று முதல் இவர்கள் கவலையை மறந்து கர்த்தரை துதித்து ஆராதித்து சந்தோஷத்தை பெற்றுக் கொள்வார்களாக. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கவலைக்கு பதிலாக இரட்டத்தனையான சந்தோஷத்தை கொடுப்பீராக. அப்படியே செய்து ஆசீர்வதிக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கவலையை மறந்துருங்க, கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். அல்லேலூயா.